வணக்கம். பழனி விநாயகர் ஜோதிடம் MP aranganathan Gajamugan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகர் ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்கும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று புலிப்பாணி செய்யில் 119 ஆறு குடையவன் கேந்திரத்தில் நின்றால் என்ன பலன் என்று புலிப்பாணி சொல்லியிருக்கார். ஆரப்பா இன்னும் ஒரு சேதி கேளு, அப்பனே ஆரோனும் கேந்திர கோணம், சீரப்பா ஜென்மனுக்கு ராஜதோஷம், செப்புகிறேன் சோரர் பயம் சோரத்தால் துன்பம், கூரப்பா குடும்பத்தில் களவு போகும், கூச்சலிட்டு வெளிவருவாள் குமரிதானும், வீரப்பா விஷயமும் நீ விடியால் துன்பம், விளையுமடா பல துன்பம் இன்னும் கேளே. வீரப்பா விஷயமுமே வெடியால் துன்பம் வருவோம். ஆரப்பா இன்னும் ஒரு செய்தியை கொள், ஆராய்ந்து இன்னும் ஒரு செய்தியை சொல்கிறேன் கேட்டுக்கொள். அப்பனே ஆரோனும் கேந்திரமேற, லக்னத்திற்கு ஆறு கொடையவன் கேந்திர கோணத்தில் இருந்தால் சீரப்பா ஜென்மனுக்கு ராஜதோஷம், அந்த ஜாதகனுக்கு அரசாங்க தண்டனை கிடைக்கும். செப்புகிறேன் சோரர் பயம் சோரத்தால் துன்பம், அந்த ஜாதகனுக்கு சோரனா திருடர்கள், திருடர்களால் துன்பம் அப்படிங்கிறது, திருடர்களால் திருடர் பயம், திருடர்களால் துன்பம். கூரப்பா குடும்பத்தில் களவு போகும், அவன் குடும்பத்தில் பொன் பொருள்கள் களவுன திருடு போயிடும், திருடர்கள் வந்து திருடிட்டு போயிடுவானுங்க. கூச்சலிட்டு வெளிவருவாள் குமரிதானும், அந்த வீட்டில் வாழும் பெண் மனைவியானவள் வீட்டை விட்டு கூச்சலிட்டவாறு வெளியே ஓடி வருவாள். வீரப்பா விஷயமும் வெடியால் துன்பம், அந்த ஜாதகனுக்கு விஷ பயமும் வெடி மருந்துகளால் துன்பமும் ஏற்படும். விளையுமுடா பல துன்பம் இன்னும் கேளே, அத்தோடு இன்னும் பலவித துன்பங்களும் துயரங்களும் அவனுக்கு வந்து சேரும். இதுவும் ஆண்களுக்கு பாடிய பாட்டே. அவ புலிப்பாணி என்ன செஞ்சிருக்காரு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பாட்டை பாடியிருக்காரு. அதை நம்ம புரிஞ்சு பலன் சொல்லணும். சும்மா புலிப்பாணி பாட்டு சரியில்லை சரின்னு சொல்லிடக்கூடாது, அது எல்லாமே சொல்லியிருக்கிறாரு. அப்போ அது எங்கே பொருந்தி வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு சொன்னால் எந்த பயமும் இல்லை.
பாட்டுக்கு வருவோம். ஒன்று இருக்க ஆரப்பா இன்னும் ஒரு செய்தி கேளு, அப்பனே ஆரோனும் கேந்திர கோணம், சீரப்பா ஜென்மனுக்கு ராஜதோஷம், செப்புகிறேன் சோரர் பயம் சோரத்தால் துன்பம், கூரப்பா குடும்பத்தில் களவு போகும், கூச்சலிட்டு வெளிவருவாள் குமரிதானும், வீரப்பா விஷயமும் நீ விடியால் துன்பம், விளையுமடா பல துன்பம் இன்னம் கேளே. விஷயமும்னா விஷம், வெடினா வெடிபொருட்கள். ஆராய்ந்து இன்னும் ஒரு செய்தியை சொல்கிறேன் கேள். லக்னத்திற்கு ஆறுக்குடையவன் கேந்திர கோணத்தில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு அரசாங்க தண்டனை கிடைக்கும். அரசாங்கத்தால் அவனுக்கு பாதிப்பு வரும். திருடர் பயம், திருடர்களால் துன்பம், குடும்பத்தில் களவு போகும், திருடு போயிரும், பொன் பொருள் காணாமல் போகும். அந்த வீட்டில் வாழும் பெண் மனைவியானவள் வீட்டை விட்டு கூச்சலிட்டு வெளியே வருவா. திருட வந்துட்டியா, திருட வந்துட்டியா, திருட வந்து ஓடி வருவா. அந்த ஜாதகனுக்கு விஷ பயமும் வெடி மருந்துகளால் பாதிப்பும் ஏற்படும். அத்தோடு இன்னும் பலவித துன்பங்களும் துயரங்களும் வந்து சேரும். அப்ப லக்னத்திற்கு ஆறு கூடியவன் கேந்திர கோணத்தில் இருக்கக்கூடாது. இருந்தால் இந்த மாதிரி பாதிப்பு வரும், திருடர் பயம் வரும். அவன் மனைவி அவன் வீட்டை விட்டு கூச்சலிட்டவாறு வெளியே ஓடுவா, ஏன்னா பாதுகாப்பு இருக்காது அப்படிங்கிறனால. அதே மாதிரி அந்த ஜாதகன வீட்டில் அந்த ஜாதகனுக்கு விஷ பயம், வெடி மருந்துகளால் துன்பம் துயரம் ஏற்படும் என்று புலிப்பாணியார் அறுதியிட்டு உறுதியாக சொல்லியிருக்கிறார். அப்ப லக்னத்திற்கு ஆறு குடையவன் கேந்திர கோணத்தில் இருக்கக்கூடாது. அது எந்த லக்னத்திற்கு அதைத்தான் கண்டுபிடிக்கணும். அதை நம்ம கண்டுபிடிப்போம், உறக்க சொல்வோம். நன்றி, வணக்கம்.